இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா, கல்ஃப்ல நீங்க எந்த ஃபீல்டுல வேலை பார்த்தாலும் உங்களுடைய சம்பளம் 2ல இருந்து 3 மடங்கு அதிகமாகும். போன வாரம் நம்ம ஆஃபீஸில் ஒரு கிளீனிங் கம்பெனிக்கான இன்டர்வியூ நடந்தது. அந்த இன்டர்வியூ பண்ண வந்த கிளைண்ட் அந்த கம்பெனியில் ஆரம்பத்தில் கிளீனராக வேலைக்கு ஜாயின் பண்ணாராம். அவர் வேலைக்கு ஜாயின் பண்ண கொஞ்சம் வருஷத்துலேயே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ந்து, இப்போ அவர் வேலை பார்த்துட்டு இருக்க கம்பெனிக்கே வேலையாட்களை செலக்ட் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்காரு. இப்படி வளர்றதுக்கு அவர் மூணே மூணு விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவர் என்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணாருன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஃபாலோ பண்ணிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், வேலை செய்ய கற்றுக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அந்த வேலையை நீங்கள் தான் பெஸ்ட்டாக செய்வீங்கன்ற அளவுக்கு அந்த வேலையை நல்லா செய்ய கற்றுக்கோங்க. செகண்ட் ஸ்டெப், வேலை வாங்க கற்றுக்கோங்க. நீங்கள் கற்றுக்கிட்ட வேலையை உங்களுக்கு கீழே வேலைக்கு சேர்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்க கிட்ட இருந்து அந்த வேலையை நல்லா வாங்க கற்றுக்கோங்க. மூணாவது ஸ்டெப், நீங்கள் என்ன பொசிஷனுக்கு போக விரும்புகிறீங்களோ அந்த பொசிஷனோட ஸ்கில்ஸை கற்றுக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு மேலே சூப்பர்வைசர் இருக்காருன்னா, அவர் 2-3 லாங்குவேஜ் பேசுவார், எல்லாத்துக்கிட்டையும் நல்லா வேலை வாங்குவார். இந்த மாதிரி அவர்கிட்ட என்னென்ன திறமைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்களும் கற்றுக்கோங்க. இப்படி பண்ணீங்கன்னா ஒரு கட்டத்தில் உங்கள் சூப்பர்வைசர் வேற கம்பெனிக்கு மாறி போனாலோ இல்லை ஊருக்கு போயிட்டு வரலனாலோ அடுத்த சூப்பர்வைசர் நீங்கள் தான். இதுதான் அந்த 3 ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அடுத்தடுத்த பொசிஷனுக்கு நீங்கள் முன்னேறிட்டே இருப்பீங்க. நீங்கள் முன்னேற முன்னேற உங்கள் சம்பளம் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை ஃபாலோ ஆர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதில் போட்டிருக்க வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள்.